சென்னை கண்ணகி நகர் குடியிருப்பு பகுதியில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அங்குள்ள மூன்று அடுக்கு கட்டிடத்தில் மின் கசிவு ஏற்பட்டு மின்மாற்றி பெட்டியில் தீப்பிடித்து எரிந்தது. தீ விபத்து ஏற்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள பதினெட்டு வீடுகளுக்கு மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. பின்னர் மின் ஊழியர்கள் உதவியோடு தீ அணைக்கப்பட்டது. மதுரையில் சிட்டா அடங்கல் வாங்கி தருவதாக கூறி பெண்களிடம் ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் மோசடி நடைபெற்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை பசுமலை பெத்தானியா நகர் பகுதியில் காலி இடத்தில் கடை நடத்தும் ராசாத்தி, மீனா ஆகியோர் தங்களது பெயரில் அடங்கல் வழங்க கோரி வட்டாட்சியர் மற்றும் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்துள்ளனர். இந்நிலையில் அவர்களை தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து பேசுவதாக கூறி வேறொருவரை அனுப்பி அந்த பெண்களிடம் நூதன முறையில் பண மோசடி செய்துள்ளார்.
சிட்டாடங்கள் ஐநூறு பேர் இருக்காங்க.
ம்.
ஐநூறு பேருக்குமே சிட்டாடங்கள் இல்லைன்னு விவோ சொல்லிட்டாரு.
ம்.
ஆனால் தாசில்தார் இன்ன வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை.
ம்.
தாசில்தார் போனால் கூப்பிடும் போதெல்லாம் வரமாட்டார்.
நீங்கள் ஒரு நாளைக்கு பழங்கால தப்புத்துறீங்க.
அடையாளம் தெரியுமா? பார்த்தா அவனை அவனை பார்த்த அடையாளம்
நீங்கள் வாங்கப்பா.
என்
தெரியுமா?
பார்த்தா அடையாளம் தெரியல.
பேத்தி என்ன அடையாளம் தெரியுமா?
போ, அவரை பார்க்கலையே. ராத்திரி ஏழு மணிக்கு
கடைசி வரையும் நீங்கள் பார்க்கல.
நாங்கள் கொடுத்தவன் தெரியாது, இப்பயும் தான் இப்போ கொடுத்தேன்.
ஏழு மணிக்கு வந்து இருட்டில் வந்து கொடுத்துட்டு ஒரு பையன், ஒல்லியா ஜவத்த பையனா இருக்கு.
ஆனா உங்கள்கிட்ட பேசினவரை நீங்க பார்த்ததில்ல.
பேசினவரை பார்த்ததில்லை.
ஃபோன் நம்பர் மட்டும்தான்.
ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனை நுழைவாயில் நடுவே மழைநீர் கால்வாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளதால் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இரவு நேரங்களில் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வரும் நோயாளிகள் பள்ளத்தில் விழ வாய்ப்புள்ளதாக அப்பகுதி மக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். எனவே கால்வாய் உடைப்பை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.